உறவுகளுக்கு வணக்கம். இந்த அதிமுக குடியார பைய ஈவி சண்முகமா கிவி சண்முகமா முன்னாள் அமைச்சர், அவனுக்கெல்லாம் மண்டையில் கொஞ்சம் கூட அறிவுன்றதே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா யாரையும் மரியாதையாக பேசணும், ஆனால் இவங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்குறது? ஏன்னா மக்கள் நல திட்டங்கள் எதுவுமே நடக்கக்கூடாது இவங்களை பொறுத்தவரை. இவங்க செஞ்ச மாதிரியே எதையும் செய்யாமல் இருந்துட்டோம்னா கண்டுக்கிற மாட்டாங்க. இப்போ மக்களின் முதல்வர் வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டத்தையும் செய்கிறாரு வருங்க. அந்த இவங்க தூங்கும் போது கூட அந்த ஸ்டாலின் ஸ்டாலின் ஸ்டாலின்ற பேர் தான் கேட்கும். ஏன்னா எங்கே போனாலும் திட்டங்கள் வழியில் இன்றைக்கி அது நல்லா தெரியுது இவங்களுக்கு. அதனால தான் அந்த உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி இன்றைக்கி வந்தோடனே அது ஏன்னா ஏழை எளிய மக்கள் வந்து எல்லாருமே வந்து இது மக்களுக்கான பிரச்சனைகளை வந்து அரசுகளை தேடி போய் ஒவ்வொரு அதிகாரிகளை பார்த்து இன்றைக்கி இருப்பார், நாளைக்கு இங்கே போயிட்டார் அங்கே போயிட்டாருன்னு சொல்கிறத காட்டியும் நீங்கள் இருக்கிற இடத்துலையே உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே நீங்கள் இங்கே உங்கள்கிட்ட சான்றிதழ் என்ன வாங்கணும், வாரிசு சான்றிதழா, பட்டா மாற்றுதலா, இல்லை கலைஞர் உரிமை திட்டத்துக்கா, எதுவாக இருந்தாலும் அங்கனையே செஞ்சுக்கலாம். 15க்கு மேற்பட்ட எடப்பாடியே அதை வாட்சி காமிச்சார். அது ஏன்னா அவர் கூட இப்போ 2 நாளைக்கு முன்னாடி சமூக வலைத்தளங்கள் ஃபுல்லாக அவர் அதுதான் பேசு பொருளாக இருந்துச்சு. அப்படின்னோடனே இவங்களால் தாங்கிக்கிறவே முடியலை. நான் என்ன சொல்கிறேன், முதலமைச்சரோட பேரை போட்டிருக்காரு, அப்புறம் முதலமைச்சர் பேரை வேணால் மாற்றிக்கிடுவோமா? உங்கள் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது இந்த இது புயல் வந்த டயத்துலலாம் அந்த வெள்ள நிவாரணத்துக்கு கொடுத்தா வருங்க, அதில் கூட ஸ்டிக்கரு. யார் அரசு கொடுக்குற திட்டத்தில் ஒட்டினா பிரச்சனை இல்லை, இது மக்கள் கொடுக்குறான் பாருங்க, அதில் கூட ஸ்டிக்கரை ஒட்டினான். இவரோட ஐயா மோடி இருக்காங்களே, இன்றைக்கி இருக்க அந்த அம்மையாருக்கு எங்கிட்ட இன்றைக்கி மோடி தானே இவங்களுக்கு டாடின்றாங்க. அந்த மோடி கொரோனா ஊசியை என்ன கண்டுபிடிச்சார் அவர்? கொரோனா ஊசியில் கூட ஐயா மோடி அவர்கள் படம் தான் இருந்துச்சு. எதுக்கு இருக்கணும் அவர் படம்? கொரோனா ஊசியில் யாராவது ஊசியில் அதில் மோடி, நரேந்திர மோடி படம் தான் இருந்துச்சு. அப்போயே அவர் கேட்கல, இந்த அம்மையார் மிக்சி கொடுத்தாங்களே, கிரைண்டர் கொடுத்தாங்களே, அதில் ஃபுல்லாக அது கொடுத்ததை விட ஒரு வருஷம் 2 வருஷத்தில் ஓடலை. ஐயா கலைஞர் டிவி கொடுத்தது அந்த டிவியில் ஐயா கலைஞர் படம் இல்லை. ஆனால் இன்றைக்கி வேற அந்த டிவிக்கு பேர் கலைஞர் டிவி, அதில் கலைஞர்ன்ற பேரே அதில் இல்லை. கலைஞர் கொடுத்தாருன்றக்காண்டி திட்டத்தின் மூலமாக பேசப்பட வைக்கிறது தான் எங்களோட இது. இன்றைக்கி கலைஞர் உரிமை தொகையும் தான் கொடுக்குறோம். அது ஆனால் இன்றைக்கி போகிற இடத்துல என்ன சொல்கிறாங்க, அப்பா அந்த ஸ்டாலின் காசு ஏறலைப்பா, எங்களுக்கு ஏறலை இல்லை, எங்களுக்கு வரலை, சில பேர் எங்களுக்கு கொடுங்கப்பா. சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஐயா எங்களுக்கு இந்த ஸ்டாலின் காசு வந்து ஒரு 1500 கொடுத்தாங்க நல்லாயிருக்கும், உங்கள் முதல்வர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு. ஏன்னா என் மகன் கூட எனக்கு கொடுக்க மாட்றான், நாங்கள் படிக்க வச்ச கஷ்டப்பட்டு வளர்த்தோம். ஆனால் இன்றைக்கி என் மயனாக கொடுக்குறது ஐயா ஸ்டாலின் தான்.
அப்படின்றது அண்ணனா தம்பியா தகப்பனா இன்றைக்கி எல்லாம் நினைக்கிறாங்க. வயதானவர்கள் ஃபுல்லாக கொண்டாடக்கூடிய தலைவராகிட்டார் ஐயா ஸ்டாலின். அது இவங்களால் தாங்கிக்கிற முடியல. இவங்க என்னன்னு செய்யலை. நீங்கள் என்ன இந்த 100 கல்யாணம்லாம் நடத்தி பார்த்துறீங்களா? பெண்கள் ஆண்களுக்கெல்லாம் அந்த கல்யாணம் பார்த்துருக்கேன் நான், தொலைக்காட்சிகளெல்லாம் பார்த்துருக்கேன். பார்க்கும்போது அந்த பெண்கள் சடையில் தலைமாட்டிலலாம் அந்த அம்மையார் ஜெயலலிதா படம் தான் இருக்கும். நெத்தியில் கூட அந்த தலப்பை மாதிரி வச்சு அதுலேயுமே ஜெயலலிதா படத்தை நான் பார்த்துருக்கேன். அப்படின்னா இப்படியெல்லாம் வச்சுப்புட்டு நீங்கள் போய்கிட்டு வைக்கிறதுக்கு நீங்கள் சொல்கிறதுக்கு என்ன உரிமை இருக்குது? அப்போ நீங்கள் மோடிட்டையும் கேளுங்க, ஐயா மோடி உங்கள் படத்தை எல்லாத்தையும் பயன்படுத்தாதீங்க, ஒன்றிய அரசு கொடுக்கறது அப்படின்ட்டு போக வேண்டியதானே. சொல்ல முடியுமா உங்களால்? உங்களால் தாங்கிக்கிற முடியலை. நீங்கள் என்னென்னா இந்த திட்டங்கள்லாம் போய் சேர்ந்துருச்சுன்னா நம்மெல்லாம் போய் சேர்ந்துருச்சு. இன்றைக்கி மக்கள் தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாடு என்ன பக்கத்து மாநிலங்கள்லேயே நம்ம தமிழ்நாடு திட்டங்களை பார்த்து இன்றைக்கி இந்த மகளிர் உரிமை தொகையெல்லாம் சில மாநிலங்களில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது பாஜக ஆள்ற மாநிலத்திலேயே இந்த திட்டங்களை பார்த்து. அப்போ என்னென்னா மக்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க, இங்கே தமிழ்நாட்டில் செய்கிறாருல எங்களுக்கு செய்யி அப்படின்ட்டு. உங்களுக்கு மக்கள் நோய் நொடி இல்லாமல் குறைகள் இல்லாமல் இருக்கக்கூடாது. இது அந்த அரசு அதிகாரிகள் சில பேர் கூட வேதனைப்படுறதா நான் பார்த்துருக்கேன். ஏன்னா எங்கிட்ட சில இதுகெல்லாம் வந்துட்டு நாங்கள் மறைமுக காசை வாங்கி கையெழுத்து போடுறதெல்லாம் இன்றைக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் வந்துட்டு என்ன இன்றைக்கி எல்லாத்தையும் ஒரு 2-3 வருஷத்தில் செய்கிறத நீங்கள் ஒரே மாதத்தில் செஞ்சால் எப்படி? எல்லாமே மக்களுக்கு எல்லாருமே எங்கிட்ட எப்படி தேடி வருவாங்க அப்படின்னு சில இந்த லஞ்சம் வாங்குகிற அதிகாரிகள், எல்லா அதிகாரிகளையும் சொல்லலை, சில லஞ்சம் வாங்குகிற அதிகாரிகள் அதை புலம்புறதை நாங்களே கேள்விப்படுறோம். அப்படின்ற போது இதை போய் நீ நிப்பாட்டுறத பார்க்குற. சரி, இன்னொரு வழக்கு போடுறோம்னு சொல்லி இன்றைக்கி இணையத்தில் முகநூலில் பார்க்குறேன். ஏன்னா அந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம்ல, கலைஞர் உரிமை தொகை, அதை வந்து தேர்தல் வர அது அந்த மாணவர்களுக்கு 1000 கொடுக்குறதையும் நிப்பாட்டணும் அப்படின்னு உங்களோட நோக்கம் என்ன? இணையத்தில் இது அப்போ உங்களோட என்ன எதையுமே செய்யக்கூடாது நினைக்கிறியா? நாங்கள் என்ன அரசு தானே செய்யுது, பிள்ளைகளை படிக்க வைக்க தானே கொடுக்குறாங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு தானே. இப்போ 100% கூட கொடுக்கல. அதில் யார் ஏழ்மையாக இருக்காங்க கிட்டத்தட்ட 1 கோடி 15 பேர் 15 லட்சம் பேர் கொடுத்துருந்தாங்க. இன்னமும் அது உண்மையிலே யார் யார் பயனுடையாக இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்களும் கொடுங்க, அப்படி அவங்களுக்கும் தரோம் அப்படின்றது தான் இருக்குது. அப்போ உங்களோட நோக்கம் என்ன? ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு கொண்டு போய் மாதம் 1000 ரூபா கொடுக்குறது உங்களுக்கு வலிக்குது. வேணுமா ஐயா எடப்பாடிக்கு அனுப்புவோமா மொத்தமாக வரி? நீங்கள் இந்த 4 வருஷம் போட்டியை பாருங்கள். போடாத ரோடை போட்டம் போட்டு கணக்கு எழுதுறது, தோண்டாத கம்மாயை தோன்றுறது, மண்ணள்ளி விற்கிறது, இன்றைக்கி எல்லாம் முறைப்படுத்தி இருக்குது.
அது உங்களால் தாங்கிக்கிற முடியல. என்னடா இப்படிலாம் செஞ்சோம்னா நம்ம என்றைக்குமே வர முடியாது அப்படின்னுக்கிட்டு அது உளவுத்துறை ரிப்போர்ட் உங்களுக்கும் போகும்ல, ஒன்றிய அரசுக்கும் உளவுத்துறையெல்லாம் இருக்குல்ல, அவங்க போவாங்க. இப்படிலாம் செஞ்சீங்கன்னா இங்கே இன்றைக்கி இருக்க இன்னைக்கு திமுக ஆட்சியே நீங்கள் 2026 இல்லை 31, 36, 41 ஆனாலும் இந்த ஆட்சியை வந்து நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு திட்டங்களை பார்த்து பார்த்து செய்கிறாரு. அதை உங்களால் தாங்கிக்கிற முடியலை. திட்டங்களில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், இதை இப்படி செய்யுங்க, அதை அப்படி செய்யுங்க அப்படின்ட்டு. இவர் எடப்பாடி சொல்கிறார், இவ்வளோ திட்டங்களுக்கு மக்கள் வந்து வரிசையாக நிற்கிறோன்னு சொல்கிறாங்களே, அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் ஏன் செய்யாம மாட்டீங்க? ஐயா, கல்யாணம் பண்ணாத்தே புதுசாக ரேஷன் கார்டு கொடுப்பாங்க. அப்போ கல்யாணம் நான் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மாதிரி ஒரு காப்பீடு இருக்குன்னா விபத்து வந்து வந்து திடீர்னு போனால் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் திடீர்னு தான் நடக்கும். அப்போ நடக்கும்போது பிரச்சனை வரும்போது இன்றைக்கி இருக்க இடத்த இன்றைக்கி நாளைக்கு வேறு வேறு மாற்றுவாங்க. அப்போ பட்டா மாற்றுற மாதிரி தான் இருக்கும். அப்போ மக்களுக்கு ஒவ்வொன்றும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ரேஷன் கடையில் போய் இன்றைக்கி பலசர கடையில் போய் இன்றைக்கி 10,000 ரூபாய்க்கு மளிகை பொருள் வாங்கி கொடுத்தா அதை வச்சே வருஷம் ஃபுல்லாக வாழ்ந்துடலாமா? காலியானோட திருப்பி வாங்குற மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு குறைகள் மக்கள்கிட்ட அடுத்தடுத்து வரத்தான் செய்யும். அதை நீங்கள் நெடுநாளைக்கு போய் அலையாதீங்க, உடனே வாங்கிக்கங்கன்னு சொல்லி உங்களை தேடி வந்து அங்கே அங்கே அரசு அதிகாரிகள் உட்காந்து வீடு தேடி வராங்கன்னா இது உங்களால் உங்கள் இதில் நீங்கள் ஏன் செய்யலை? உங்கள்கிட்டயே அதிகாரம் இருந்துச்சுல்ல. ஓ, இந்த ஐயா அடிமை எடப்பாடி பழனிசாமிகிட்டையும் இருந்துச்சுல்ல. அப்போ இருக்கும்போதெல்லாம் செய்ய வேண்டியதானே? உங்களை யாரும் செய்ய வேணாம்னு நாங்கள் என்ன கையை பிடிச்சிக்கிட்டோமா? இன்றைக்கி பார்த்து பார்த்து செய்கிறாருல, அது உங்களால் தாங்கிக்கிற முடியலை. இன்றைக்கி குழந்தைகள் முதற்கொண்டு தெரியுது, ஸ்டாலின் தாத்தா, ஸ்டாலின் தாத்தா, உதயநிதி பெரியப்பா அப்படின்ட்டு தாத்தா போ அடுத்து பெரியப்பா வந்துட்டாருன்ற அளவுக்கு போயிடுச்சு இன்னைக்கு. அது யாரும் சொல்லல, தெரியுது அதுகளுக்கே. ஏன்னா நமக்கான ஆட்சி நடக்குது. ஏன்னா அவங்க வீட்டில் பேசுகிறாங்கல்ல, அதிகபட்சம் இன்றைக்கி நிறையா உறுப்பினர்கள் திமுக இணைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அப்படின்ற போது போகிற பக்கத்தில் போய் எங்களுடைய இலக்கு 30% தான் சேர்க்கணும்னு நினச்சது. அதை பார்த்தா 30 தாண்டி 40க்கு போயிடும் போல். 40 50 போனால் கூட ஆச்சரியம் இல்லை அந்த அளவுக்கு. ஏன்னா விரும்புகிறாங்க. நீங்கள் அந்த 40லேருந்து 20 மாறிட்டீங்க. அந்த 20 எப்படி கொண்டு வர்றது, இந்த 20 வந்து எப்படி 5 25 மாற்றுறதுன்றதை யோசிங்க. ஏன்னா உங்கள் சொந்த கட்சிக்காரர்களே விலகி திமுகலையும் மாற்றுக் கட்சியில் இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. திமுகவில் தான் அதிகமாக இணையுதுங்க. அப்படின்ற போது நீங்கள் எம்மாக்க எப்படி செய்யலாம், அந்த 75 எப்படி தக்க வச்சுக்கிறலாம், 75ல் ஒரு 15 ஜெயிக்க முடியுமா அப்படின்றத யோசிங்க. உங்கள் சொந்த தொகுதியில் உங்களை வெல்றதுக்கு முடியுமான்றது நீங்கள் நினைக்கிறத. என்னை கேட்டால் 234 தொகுதியிலையும் திமுக வென்றால் கூட ஆட்சி நடைபெறவில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு, ஏன்னா எல்லா தொகுதிக்கும் தானே முதலமைச்சர் செய்கிறாரு. என்ன எடப்பாடி தொகுதிக்கு செய்யாமல் இருக்காரா? பழனிசாமி அவரோட தொகுதிக்கு முதலமைச்சர் செய்யாமல் இருக்காரா? இல்லை இந்த சண்முகரா அவர் தோற்று போயிட்டாப்புல, அதனால் அந்த ஒரு பதறாப்புல.
அது எந்த தொகுதிக்கு செய்யாமல் 234 தொகுதியிலையும் முதலமைச்சர் வந்தோடனே என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு ஓட்டு போடாதவர்களுக்கும் நான் தான் முதலமைச்சர், ஆனால் ஏன் போடலைன்ற வருத்தம் கூட கொடுக்குற அளவுக்கு என்னோடய ஆட்சி இருக்கும். ஏன்னா இவருக்கு இப்படியா கொஞ்சவருக்கு நம்ம ஓட்டு போடாமல் போயிட்டோமே அப்படின்ற அளவுக்கு நிச்சயம் பாருங்கள். அது 2026இல் இது ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. நாங்கள் கட்சிக்காரனுங்க பேசுகிறாங்கன்னு நினைக்க வேணாம். நிச்சயம் 2026இல் நீங்களாம் தெரிஞ்சுக்கிறீங்க. முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் இந்தியா முழுக்கும், இந்தியா முழுக்க என்ன, இந்தியா முழுக்க இருந்தாலும் மற்ற உலகம் முழுக்க இருக்க எல்லோரும் பேசப்படுற அளவுக்கு இருக்கும். தமிழ்நாடு இன்றைக்கி என்ன தெரியாதா? இன்றைக்கி எல்லா இடத்துலையும் எல்லா நாட்டிலையும் இருக்கவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா நாட்டுகள்லையும் தமிழர்கள் இருக்காங்க. அதனால் உலகம் ஃபுல்லாக பேசப்படுற ஒரு முதலமைச்சராக ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இருப்பார். அதை நீங்கள் பார்க்கத்தையும் போறீங்க. அப்போ போய்கிட்டு ஐயோ நீங்கள் ஸ்டாலின் சொல்லாதீங்கன்னு சொல்லி ஒவ்வொரு வாய்க்கும் ஸ்டிக்கரை ஒட்ட முடியாது. எப்படி நீங்கள் வந்து இந்த புயல் காலத்தில் போய் ஸ்டிக்கர் ஒட்டினீங்கல்ல, அது மாதிரி ஒவ்வொரு வாய்க்கு நீங்கள் போய் வேணும்னா ஸ்டிக்கர் ஒட்ட முடியாது. நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க, நம்ம வரமாட்டோம், எதுக்கு இந்த பெரியார் அண்ணா படத்தெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த அம்மையார் ஜெயலலிதா எம்ஜிஆர் படம் இப்போயே வச்சிட்டோம்னா, ஏன்னா அவங்க எலி எப்படி நீதிமன்றத்தில் எப்படி கொடுத்துருக்காங்க, இறந்தவங்க பேர் வந்து முன்னாள் முதலமைச்சர், இறந்தவங்களை வந்து கொள்கைவாதிகள் அப்படின்னா யார்? பெரியார், அண்ணா, கலைஞர் உங்களுக்கு பிடிக்காது சரி, பெரியார் அண்ணா ஏன்? நீங்கள் அண்ணாவின் பேரை தானே கட்சியிலே வச்சுருக்கீங்க. அப்போ அண்ணாவும் உங்களுக்கு பிடிக்கலையா, பெரியாரையும் பிடிக்கலையா? ஏன்னா பிஜேபி சொல்லுது, நீங்கள் ஏன் முழு சங்கியாக மாறிட்டீங்களே, முழு சந்திரமுகியாக மாறின மாதிரி நீங்கள் முழு சங்கியாக மாறிட்டீங்க. உங்களெல்லாம் திருத்த முடியாது. மக்களை ஆணைக்காங்கன்னா இவங்க இப்படி ஆறும்போது ஏன்டா அவர் பார்த்து பார்த்து செய்கிறாரு, அதை செய்கிறத தடுக்கிறீங்களான்ட்டு அவனுக்கு எங்கன்னா செருப்பையும் சாணியும் கரைச்சி ஊற்றுனாங்கன்னா உங்களுக்கு அந்த அறிவுகள் வரும். ஓட்டு கேட்கும் போது நீங்கள் போகும்போது உங்களுக்கு தெரியும். நிச்சயம் தமிழக மக்கள் இப்போ யாரை யாரையும் ஏமாற்ற முடியாது. எல்லார் கையிலையும் அலைபேசி இருக்குது. யார் யார் என்ன கருத்து தோணுதுன்றது இன்றைக்கி எல்லாருனாலையும் பேச முடியும். உங்களாலுக்கு எங்கள் நாங்கள் செய்கிற ஏதாவது தவறு இருந்தால் உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கள், சொல்லுங்கள், இதை மாற்றி செய்யலாம்னு சொல்லுங்கள், தப்பு இல்லை. ஆனால் நல்லதே செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறே பாருங்க, உங்களுக்கெல்லாம் நல்ல சாவே வராதுடா.